In the midnight glow where the stars align, we lose ourselves in the rhythm divine.
hi friends, நம்ம சின்ன வயசில் மாங்காய் எல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை உப்பும் மிளகெல்லாம் போட்டு நம்ம சாப்பிட்ருப்போம். ஸ்கூல்ல எல்லாம் படிக்கும்போது நாங்கள் அந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்ருக்கோம்.
Underneath the sky painted with dreams, we're chasing the echoes of silent screams.
அதே மாதிரி தான் நம்ம பைனாப்பிளையும் அப்படி பண்ணலாம். நாங்கள் அடிக்கடி அப்படி பண்ணி சாப்பிடுவோம். அதை நம்ம சோறு கூட வச்சும் சாப்பிடலாம், தனியாகவும் சாப்பிடலாம், நல்லா தான் இருக்கும்.
Caught in the spell of the cosmic night, where fantasies bloom in the pale moonlight.
சரி, அப்போ அந்த இதை நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு first நம்ம ஒரு காயை நம்ம வெட்டி எடுக்கலாம்.
We'll let go of all that we know and dance in the stardust gentle flow.
இந்த காயை தான் எடுத்திருக்கோம், கொஞ்சம் சின்னதாக தான் எடுத்திருக்கோம். இதை நம்ம தோலெல்லாம் வெட்டிட்டு உள்ளே இருக்க சின்ன சின்ன பீஸாக வெட்டி போட்டு உப்பு மிளகும் கிண்டி நம்ம சாப்பிடலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த காயை வெட்டி இப்போ ஒரு வாரம் ஆகிட்டு, போன வாரம் வெட்டும் போது அந்த அளவு கலர் இல்லை, இப்போ நல்லா கலர் வச்சுட்டு. சரி, அதனால நம்ம பிரச்சனை இல்லை. இப்போ இது வெட்டலாம். வெட்டுறதுக்கு என்னென்ன தேவைன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம பழம் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் கத்தி, நல்ல கத்தி, அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாய் பொடி, மிளகாய் தூள்னு சொல்லுவீங்களா அது, அதுக்கப்புறம் உப்பு பொடி உப்பு எடுத்திருக்கோம்.
Constellations we find our way through the celestial symphony we'll sway. With every step we leave our cares behind.
இந்த இவ்வளவு மூணுமே போதும்.
In the midnight glow where the stars align, we lose ourselves in the rhythm divine.
உப்பு மிளகாய் மட்டும் போட்டாலே போதும். சரி, ஃபர்ஸ்ட் இதை நம்ம வெட்டலாம்.
Underneath the sky painted with dreams, we're chasing the echoes of silent screams.
இப்போ இந்த தோலை நம்ம வெட்டி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்னதாக cut பண்ணணும்.
Caught in the spell of the cosmic night, where fantasies bloom in the pale moonlight. We'll let go of all that we know and dance in the stardust gentle flow. Dancing in the stardust, we're weightless and free in a world of wonders. Just you and me, lost in the moment.
தோலெல்லாம் நம்ம எடுத்துட்டோம்.
Our spirits ignite
இப்போ நம்ம ரெண்டு மூணு பீஸா first வெட்டிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன பீஸா நம்ம கட் பண்ணலாம்.
as we twirl in the magic of the cosmic light.
இந்த நடுவில் இருக்க தண்டை நம்ம எடுத்துக்கலாம். இது ஒரு நடுவில் தண்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த தண்டை ரிமூவ் பண்ணிடலாம்.
Constellations we find a way through the celestial symphony we'll sway. With every step we leave our cares behind.
இதையே ரெண்டா கட் பண்ணி Cut பண்ணணும்.
In the midnight glow where the stars align, we lose ourselves in the rhythm divine.
ஒவ்வொரு பீஸும் இந்த இந்த அளவு தான் இருக்கணும். cut பண்ணிட்டு அது உங்களுக்கு எந்த மாதிரி தேவையோ அந்த மாதிரி நீங்க cut பண்ணிக்கலாம்.
Underneath the sky painted with dreams, we're chasing the echoes of silent screams. Caught in the spell of the cosmic night, where fantasies bloom in the pale moonlight. We'll let go of all that we know and dance in the stardust gentle flow.
இப்படி சின்ன சின்ன பீஸா கட் பண்ணணும். பாருங்க எவ்வளவு சின்ன சின்ன பீஸா இருக்குன்னு பாருங்க.
Dancing in the stardust, we're weightless and free in a world of wonders.
இப்படி சின்ன சின்ன பீஸா கட் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்துல எடுத்துக்கலாம்.
Just you and me, lost in the moment. Our spirits ignite as we twirl in the magic of the cosmic light. Among constellations we find a way through the celestial symphony we'll sway.
இப்ப இந்த பாத்திரத்துல எடுத்துட்டோம். இதுல இருந்து மிளகா பொடியும் உப்பையும் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்தாலே போதும். ஃபர்ஸ்ட் உப்பை போட்டுக்கலாம்.
With every step we leave our cares behind. In the midnight glow where the stars align, we lose ourselves in the rhythm divine.
இப்ப மிளகா பொடி போடலாம். மிளகா பொடி நிறைய போடக்கூடாது, லைட்டா தான் போடணும். லைட்டா போட்டுக்கலாம். இப்போ
Underneath the sky painted with dreams, we're chasing the echoes of silent screams.
கொஞ்சம் போட்டா போதும். இந்த பழம் என்னன்னா full இனிப்பா இல்லை, லைட்டா புளிப்பும் கலந்து இருக்கு.
Caught in the spell of the cosmic night, where Fantasies bloom in the pale moonlight.
இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணலாம்.
We'll let go of all that we know and dance in the stardust gentle flow. Dancing in the stardust, we're weightless and free in a world of wonders. Just you and me, lost in the moment. Our spirits
நல்ல டேஸ்டா இருக்கு, சூப்பரா இருக்கு.
as we twirl in the
அந்த லைட்டா ஒரு புளிப்பு தன்மை இருந்துச்சுல, அது இப்போ கொஞ்சம் மாறிட்டு. ஏன்னா நம்ம எரிப்பு போட்டிருக்கேன்ல, மிளகா பொடி போட்டிருக்கனால கொஞ்சம் மாறிட்டு நல்லா இருக்கு இப்போ.
constellations, we'll find through the celestial symphony we'll
இதை நம்ம சோத்து கூட வச்சு சாப்பிடலாம். சோறெல்லாம் சாப்பிடும்போது அது கூட சாப்பிடலாம், சூப்பரா இருக்கும். தனியாம எடுத்து சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
midnight glow where the stars align. We lose ourselves in the rhythm divine. Underneath the sky painted with dreams,
நீங்களும் வீட்டில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்க. சின்ன பைனாப்பிள போட்டு இந்த மாதிரி கட் பண்ணி மிளகா பொடி அதுக்கப்புறம் உப்பெல்லாம் போட்டு ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். நம்ம மாங்காய் எல்லாம் சின்ன சின்னதா வெட்டி நம்ம மிளகா பொடி போட்டு சாப்பிடுவோம் இல்ல, அந்த மாதிரி இதுவும் வித்தியாசமான டேஸ்டா நல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.